தெரியாது. அந்த மாதிரி வளர்ந்துட்டோமா, நம்ம என்ன பேசணும் ஏது பேசணும் தெரியாது. அதனால் வந்து மெல்ல மெல்ல போகணும். எதுலையும் படக்குன்னு போனோம்னா நம்மளை சீ இவன் கிடக்குறான் அப்படின்ட்டு வாழுக. நீ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா? உன்னை பார்க்கவே எனக்கு அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. நீ போய் அசிங்கப்படலாமா யார்ட்டையாதும்? நீ இருக்க அழகுக்கும் நீ இருக்க வளர்த்திக்கும் எப்படி டான்ஸ் பண்ணுற தங்கப்பிள்ள? வாயை திறந்து பேச தெரியாதா? எப்படி பேசுறது வாயை திறந்து? கமான் படிச்சுக்கிட்டு தானே ராமு. நான் பிக் பாஸில் போய் காட்டுறேன் அடுத்த வருஷத்துக்கு. பிக் பாக்ஸுக்கு போனால் தர்த்திரியம் பிடிச்ச ஆட்டு தான். அங்கெல்லாம் போகாத, வேணாம். பிக் பாக்ஸுக்கெல்லாம் போகக்கூடாது. அங்கே போனவங்க பூரா அழிஞ்சு போயிட்டாங்க, யாருமே நல்லா இல்லை. வெங்கட் ஸ்ரீ, நான் ஜாப்புக்கு AAL all the என்னது மணி இந்த அக்கா கிட்ட மாட்டிக்கிட்டேன், ப்ளீஸ் ஹெல்ப். அன்பை வச்சிட்டியா என் மேல? உயிரே வச்சிட்டியா வெங்கட்? அடுத்த வருஷம் ஜனவரி 2025 அப்போ லைவ் போடுவேன் அக்கா. ஏன் சோசியக்காரங்க அப்பதான் போட சொல்லியிருக்காங்களா? ஏய் மணி, அன்னைக்கு தான் 2025இல் தான் போட சொல்லியிருக்காங்களா இப்போ சோசியக்காரங்க. தாரு நீ தமிழ் மெசேஜ் போடு. ஓகே. வெங்கட் மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர், உன்னை காப்பாற்றணும் கர்த்தர். ஆண்டவரே ஏசப்பா சோசரம் சோசரம் சோசரம். வெங்கட்டிட்ட இருந்து என்னைய காப்பாத்துங்க ஆண்டவரே, கர்த்தரே காப்பாத்துங்க வெங்கட்டிட்ட இருந்து என்னட்ட என்னைய. சப்ஸ்கிரைப் வரும் அக்கா. அப்படியா? எப்பா எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆயா எனக்கு ஒரு பொண்ணு பாரு. ஐயோ நானே ரெண்டு பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு வச்சுருக்கேன். ரெண்டு பிள்ளைக்கு உங்களுக்கு தெரியுமா? அது எப்படி கல்யாணம்னு கேளுங்க என்கிட்ட. கரெக்டாக கேட்கணும், என்னையெல்லாம் வஞ்சிடக்கூடாது நான் சொன்னேன்டு. ஒரு பிள்ளை வந்து எங்கள் சித்தி மகா அந்த பிள்ளை என்ன செஞ்சு, எங்கள் வீட்டுக்காரர் வந்து எப்படி தெரியுமா இருப்பார்? ஆயா நான் போகிறேன், நீ என் மட்டும் படிக்க. ஏய் ஏய் இங்கே it is me நைடு. நான் இருக்கேன்ல, படிச்சுக்கிட்டு தானே இருக்கேன். ஆயா நான் போகிறேன், நீ எங்கள் அம்மாட்ட படிச்சுக்கிட்டு தானே இருக்கேன். It is not full nots and படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எப்படி கல்யாணம் சொல்லுங்க. அந்த பிள்ளை என்னமா சொல்லுச்சு, எங்கள் வீட்டுக்காரர் சக்கச்சவேர்னு. அஜித்தை பார்த்தா எங்கள் வீட்டுக்காரை பார்க்க முடியாது. நான் வந்து கருப்பாக இருப்பேன், பொறுப்பாக இருப்பேன், அழகாக இருப்பேன், முடியெல்லாம் விளக்கிருக்கும், நல்லா இருப்பேன். எங்கள் வீட்டுக்காரர் செக்கச்சவேர்னு இருப்பார். என் பிள்ளையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயோ இவளா அம்மைன்னு சொல்லுவீங்க நீங்கள். தாரு நீ படிக்கிறியா? மேரிட் கிரில்ல தாரு என்னடா தப்பு தப்பா படி. என்கிட்டே பேசு தாரு. மணி ஆயா நான் போகிறேன், நீ என் கமாண்டை படிக்க மாட்டேன். ஏ போடுறா நான் படிக்கிறேன். நான் ஒரு தமிழ் நாடு இந்திரா காந்தி அக்கா. அடடா சூப்பரு. இப்போ தான் என் பேரை க்ளீனாக சொல்கிறேன். இந்திரா காந்தி என் பேர். நான் அனாதை மாதிரி வாழ்கிறேன் இப்போ. சரி சரி, உன்னை வந்து நான் பார்க்க வரேன், கேரளாவுக்கு வரேன். கேரளாவா என்னமோ ஒரு ஊர் சொன்னியே. ஏன்னா அந்த பிள்ளை வந்து எனக்கு செவத்த மாப்பிள்ளையா வேணும்னு சொன்னான். அப்புறம் என்ன செஞ்சான், ஒரு பக்கத்து வீட்டில் வந்த பையன்தான், விருந்தாடியாக வந்த பையன், முஸ்லீம் வீட்டு பையன். லவ்வு ஐஸ்கிரீம்லாம் கொடுத்துருக்காரு. ஏன்னா அந்த பையனை நானாக கூப்பிட்டு பேசினேன், தம்பி இந்த தங்கச்சி வந்து செவத்த மாப்பிள்ளை கேட்குது. நான் எப்பயுமே யதார்த்தமாக பேசி பதார்த்தமாக சாப்பிட்ருவேன் அப்படி. தம்பி இந்த மாதிரி இந்த தங்கச்சி.